ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, T N U S R B S I exam December இருபத்தி ஒன்றாந்தேதி வர இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நாம் என்ன பண்ண போகிறோம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எஸ்ஐ எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட சிலபஸ் முடிச்சிருப்பீங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நாம் வந்து கம்ப்ளீட் ரிவிஷன் மாதிரி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னையை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் வந்து T N U S R B S I exam ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு நூற்றி இருபத்தி ஏழு கொஸ்டின் கரெக்டாக போட்டிருந்தேன். மொத்தம் எழுபது மார்க்குக்கு அறுபத்தி மூன்றரை மார்க்கு. ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டினுக்கு எழுபத்தி ரெண்டு கொஸ்டின் கிட்ட கரெக்டாக போட்டிருந்தேன். நான் எப்படி படித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன். நான் என்ன நோட்ஸ்லாம் படித்தேன், என்னோடய ஃபுல் நோட்ஸே உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஃபுல் நோட்ஸை வீடியோவாகவும் கொடுக்க போகிறேன். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுக்க போகிறேன். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் கம்ப்ளீட் ரிவிஷன் பேக்கேஜில் உங்களுக்கு ஃபுல்லாக நான் வந்து வீடியோ ப்ளஸ் பிடிஎஃபாக அதுவும் ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நாம் வந்து எப்படி படிக்கணும், என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எஸ்ஐயை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு லைன் கூட விடாமல் படித்தாதான் நாம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ அப்படி நான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா புக்லேயும் ஒவ்வொரு லைனாக வாசித்து எது எது இம்பார்ட்டண்ட், எது எது இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படிங்கிறத எடுத்து தேவையில்லாதெல்லாம் கழிச்சிட்டு படித்தேன். அந்த நோட்ஸை தான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது எப்படி கொடுக்க போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டே நவம்பர் த்ரீலேருந்து ஆரம்பிப்போம். ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஏன்சியன்ட் ஹிஸ்ட்ரி, அதாவது பண்டைய கால இந்தியா, மெடிவல் ஹிஸ்ட்ரி இடைக்கால இந்தியா, அப்புறம் மாடர்ன் ஹிஸ்ட்ரி இந்திய தேசிய விடுதலை போராட்டம், இது எல்லாம் சேர்த்து இது எல்லாம் சேர்த்து ஹிஸ்ட்ரி இந்திய வரலாறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அப்புறம் உலக வரலாறு வேர்ல்டு ஹிஸ்ட்ரி. இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மூணாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை கம்ப்ளீட்டாக நாம் வந்து முடிக்க போகிறோம். எல்லாத்துக்கும் சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக போட்டு ஒரே வாரத்தில் ஹிஸ்ட்ரியை முடிக்க போகிறோம். இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி தான் கொஞ்சம் பெரிய டாப்பிக்கு. அதனால் ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். பத்து மார்க்கில் எப்படியும் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ எல்லாத்தையும் ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் லேட்டாகும். அடுத்து வந்து அடுத்த வீக் ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்தோம்னா பாலிட்டி வந்து பார்க்க போகிறோம். பாலிட்டி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எல்லோரும் லட்சுமிகாந்த் புக்கு படிங்கன்னு. ஸோ அது படிக்கலனாலும் இப்போ பிரச்சனையே இல்லை, ஒரு மேட்ரே இல்லை. நான் வந்து உங்களுக்கு என்னோடய நோட்ஸை லட்சுமிகாந்த்லேருந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடாக எஸ்ஏ எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணுமோ அதை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை ரெண்டாவது வீக்கில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் ஒரு சில பிரிவாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ஸ்ட்ரக்சர். இதில் வந்து அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு, அரசியலமைப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பேசிக் ஸ்ட்ரக்சராக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வந்து மத்திய அரசு. இதில் வந்து பிரசிடெண்ட்டு, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரைம் மினிஸ்டர், அமைச்சரவை குழு, உயர்நீதிமன்றம் சாரி உச்சநீதிமன்றம், இது எல்லாம் மத்திய அரசுக்கு கீழே வரும். இது எல்லாம் ஒரே வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வந்து மாநில அரசு. மாநில அரசில் வந்து யாரெல்லாம் வருவாங்கன்னா கவர்னர், சிஎம், அப்புறம் சிஎம்மோட அமைச்சர்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டு, இது எல்லாம் வரும். பாலிட்டி மட்டும் இந்த ஆர்டரில் நாம் படிச்சிட்டோன்னு வைங்களேன், மறக்கவே மறக்காது. நான் உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அதனால தான் இதை பார்க்க சொல்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒவ்வொரு நாளும் கம்ப்ளீட்டாக நோட்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இல்லைனாலும் ரிவிஷன் பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜிஎஸ் ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்து வந்து பஞ்சாயத்து பாடிஸ், அடுத்து மத்திய மாநில அரசு உறவுகள், கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், இப்போ எலெக்ஷன் கமிஷன், யூபிஎஸ்சி, நம்ம டிஎன்பிஎஸ்சி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு உறுப்புகள். TNUSRB வந்து அந்த பாடி கிடையாது. ஸோ கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், இதில் வந்து ஆர்டிஐ கமிஷன், இந்த மாதிரி லோக்பால், லோக் ஆயுக்தா இதெல்லாம் வரும். இது எல்லாம் என்னங்கிறத ஷார்ட்டாக ஸ்வீட்டாக எஸ்ஐக்கு ஒரு மார்க் கூட விடாத அளவுக்கு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து ஃபாரின் பாலிசி, இது வந்து டென்த்து புக்கில் இருக்குது. டென்த்து சோசியல் உள்ள ஃபாரின் பாலிசி, வெளியுறவு கொள்கை, இது எல்லாம் சேர்த்து நாம் பாலிட்டியில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வாரத்தில் நீங்கள் ரெண்டு வீக் முடித்தாலே பாருங்கள், உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். எதுவுமே பாதியில் கண்டிப்பாக ட்ராப்பே பண்ண மாட்டேன், கண்டிப்பாக ஃபுல் வீடியோ போடுவேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நான் ஹிஸ்ட்ரிக்கு எல்லாமே முடிச்சிட்டேன், நோட்ஸ் எடுத்து முடிச்சாச்சு. பேசி ஒவ்வொரு நாளும், அதாவது மூணு நாள் முன்னாடியே இப்போ அப்லோட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க, மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அடுத்து வந்து ஜாகிரஃபி. ஜாகிரஃபியில் பார்த்திங்கன்னா பத்து மார்க் கேட்பாங்க. இருக்கிறதுலே ஈஸியானது ஜாகிரஃபி தான். மொத்தம் மூணு வகையாக ஜாகிரஃபியை பிரிக்கலாம். Indian geography, Tamil Nadu geography, physical geography. Physical geography வந்து பார்த்திங்கன்னா ninth book, ninth social book ஃபுல்லாக. அப்புறம் எயித்து, செவன்த்து, சிக்ஸ்த்து இதில் உள்ள பாயிண்ட் எல்லாமே இந்த நைன்த்து ஜாகிரஃபிலையும் டென்த்து ஜாகிரஃபிலையும் நான் வந்து சேர்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஈஸி தான், இருக்கிறே ஜாகிரஃபி ஈஸி. அதுலேயும் பாக்ஸ் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் ஒன்று கூட மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் ஜாகிரஃபி கொடுத்துடலாம். அடுத்து எக்கனாமிக்ஸு மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி மூணு வீடியோவில் முடிஞ்சிடும். அடுத்து எக்கனாமிக்ஸு, எக்கனாமிக்ஸும் அதே வாரத்தில் மூணு வீடியோவில் முடிச்சிடலாம். நீங்கள் அப்புறம் ரிவிஷன் பண்ண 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 எல்லாம் கரெக்டாக டேலி ஆகி வந்துடும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின், அதில் சயின்ஸு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். அது போக ஒரு நாற்பது கொஸ்டின் ஜிஎஸ்ஸு. ஜிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா மூணே வாரத்தில் முடிச்சிடலாம். ஹிஸ்ட்ரி ஒரு வாரம், பாலிட்டி ஒரு வாரம், ஜாகிரஃபி எக்கனாமி ஒரு வாரம், மொத்தம் ஒரு இருபத்தோரு நாளில் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே மேக்ஸில் பாக்ஸ் கொஸ்டின் தாரேன்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து தனியாக பண்ணது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பிடிச்சி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த பாக்ஸ் கொஸ்டின் முடிச்சுட்டு அதையும் கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழில் பத்து மார்க் எடுக்கிறதுக்கு நான் வந்து என்னோடய நோட்ஸை கொடுக்குறேன். எப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தமிழ் எப்படி நான் படித்தேனோ அதே நோட்ஸை ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணி எஸ்ஐக்கு பத்துக்கு பத்து எடுக்கிற மாதிரி கொடுக்குறேன். அடுத்து இங்கிலீஷ் நோட்ஸு, இங்கிலீஷும் நான் வந்து நான் படித்ததை கொடுக்குறேன். இங்கிலீஷ் வந்து ஆறுலேருந்து பத்தாம் கிளாஸ் வரை தான் நான் படித்தேன். அப்புறம் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், அப்படி தான் பார்த்தேன். இங்கிலீஷ் நோட்ஸ் எடுக்கலை, இருந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து கொடுக்குறேன் பத்துக்கு பத்து எடுக்கிற மாதிரி. ஸோ ஜிஎஸ்ஸு எண்பதுக்கு எண்பது நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். அதாவது கரண்ட் அஃபேர்ஸை தவிர எல்லாம் கவர் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஒரே மாதத்தில் நவம்பரில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம், ஒரு பாயிண்ட் கூட விடாமல். இந்த நோட்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து மட்டும் இருக்காது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லெவன்த்து டுவெல்த்து பாக்ஸ் கொஸ்டின் எல்லாமே சேர்த்து தான் இருக்கும். ஓகேவா? இது எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து டெய்லி சயின்ஸ் படிக்க மறந்துடாதீங்க. சயின்ஸ் நீங்களே படிச்சுக்கோங்க. சயின்ஸ் நோட்ஸ் என்னால் எதுக்காக தர முடியாதுன்னா, நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் எடுத்தால் இங்கிலீஷில் மட்டும்தான் எடுக்க முடியும். எனக்கு வந்து புரியாது, அதாவது தமிழ் வார்த்தை புரியாது. இதயம்னா என்ன, ஹார்ட் அது புரியும். ஹார்ட்டில் வந்து நாலு சேம்பர் இருக்குது, அது என்னென்ன சேம்பர்லாம் இருக்குது அப்படிங்கிறத என்னால் தமிழில் சொல்ல தெரியாது. உண்மையை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு தமிழில் சயின்ஸு வராது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா என்ன சொல்ல, சயின்ஸ் நோட்ஸ் கொடுக்க முடியாது. வேணால் நான் இங்கிலீஷ்லேயும் சும்மா ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ண என்னால் முடியாது. உங்களுக்கு வேணும்னா கீழே சயின்ஸும் சேர்த்து வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னோடய நோட்ஸை கொடுத்துருந்தேன். இங்கிலீஷில் கண்டிப்பாக கொடுத்துடலாம். சயின்ஸ் வந்து சும்மா கூகுள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தான் என்னால் கொடுக்க முடியும். அப்படியும் நீங்கள் வேணும்னா கொடுத்துருந்தேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உள்ள டேட்டில் நீங்கள் இருபத்தோரு நாள் இருக்கும். அந்த ஒரு மாதத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருபத்தோரு நாள் இருக்கும். இருபத்தோரு நாளில் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இது ரிவிஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போதும். நீங்கள் ஏற்கனவே அகாடமிஸில் சேர்ந்துருப்பீங்க, டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருப்பீங்க, அது எல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு இதை பார்த்து பிடிஎஃப் எடுத்து படிக்கணுன்னா படிங்க, பிடிஎஃப் பிரிண்ட்டு போட்டு படிக்கணுன்னா படிங்க, இல்லை வீடியோ மட்டும் கேட்டுட்டு போதும் ஓகே இந்த பாயிண்ட்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவை திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கனாலும் கேளுங்க. பிடிஎஃப்பும் கொடுப்பேன், வீடியோஸும் கொடுப்பேன். இந்த டைம் மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அறுபது நாள் ஸ்டடி பிளான் கொஞ்சம் உண்மையிலேயே ஃபெயிலியர் ஆகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஏற்கனவே மூணு நாலு வீடியோ ரெக்கார்டு பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன். அதை அப்லோடு பண்ணணும். திங்கள், செவ்வாய், புதன். திங்கக்கிழமை நம்ம ஏற்கனவே பார்த்த ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி வீடியோ தான் அப்லோட் பண்ணுவேன். அடுத்து மெடிவல் ஹிஸ்ட்ரி முடிச்சாச்சு, மாடர்ன் ஹிஸ்ட்ரி முடிச்சாச்சு. தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ஏற்கனவே நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், இப்போவும் மறுபடியும் பண்ணுறேன். அடுத்த வாரத்துக்குள்ளே வீடியோவை நான் இப்போவே போட்டு வச்சுட்டேன். திங்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் கொடுத்த நோட்ஸில் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல், நான் படித்த நோட்ஸை ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன ஒரு விஷயம், நேற்று வந்து ரெண்டு நாள் முன்னாடி TNUSRB SI ரிசல்ட் வந்தது. நான் வந்து எண்பத்தி மூணு புள்ளி இருபத்தஞ்சி மார்க்கு, எண்பத்தி மூணு புள்ளி ஐம்பது mark, eighty three point five mark எடுத்தவங்களுக்கு தான் ஜாப் கிடச்சிருக்கு. எனக்கு வந்து பாயிண்ட் டூ ஃபைவ்ல போயிடுச்சு.
ஓகேவா? ஃபிசிக்கல் வந்து சாரி எக்ஸாமில் வந்து அறுபத்தி மூன்றரை மார்க் எழுபதுக்கு, ஃபிசிக்கல் வந்து பன்னிரெண்டு mark, seventy five point five. உண்மையிலே ரோப் ஏறதில் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஒரு காலத்தில் நான் பிசி எக்ஸாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கயிறு ஏற போகும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக ஏறிடும். அப்போ நான் வந்து seventy five sixty five K G இருந்தேன், அறுபத்தஞ்சு கிலோ. எல்லாருமே ஷாக்கானாங்க, என்ன மொதல் நாளே ஏறிட்டேன்னு. அப்புறம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அது பிசியில் நல்லா பண்ணேன். ஆனால் எனக்கு பிசி கிடைக்கல. இப்போது யூஎஸ்ஆர்பி எக்ஸாமில் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக ஏறிடலாம், கயிறு தானே, நமக்கு தெரியாதா, நாம் எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எஸ்ஐ எக்ஸாம் போகும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு கிலோ ஆகிட்டேன். அறுபத்தஞ்சு கிலோ வந்து பதிமூணு கிலோ கூட்டிட்டேன். பாடி ஃபேட்லாம் அதிகமாகிட்டு என்ன சொல்ல, இது எனக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. கயிறு ஏறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் தான் எடுக்க முடிஞ்சுது, ரெண்டாவது ஸ்டார் வந்து என்னால் எடுக்க முடியலை. இதை நான் வந்து எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, இன்டர்வியூ வந்து என்ன தான் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணாலும் point two five point one mark ஒரு மார்க்கெலாம் குறைச்சிட்டாங்கனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம கையில் தான் இருக்குது. நான் வந்து ஏற்கனவே எனக்கு தெரியும், எனக்கு நல்லா வந்துடும், கயிறு ஏற தெரியும், நான் எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு புல்லப் கூட போடலைங்க, நேராக அங்கே போய் தான் கயிறு ஏறினேன். இது என்ன சொல்ல வரேன்னா, வந்து எல்லாமே எனக்கு வரும், இல்லை எல்லாமே எனக்கு தெரியும், அதனால் நான் அதெல்லாம் படிக்க மாட்டேன், இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி யாரும் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நீங்கள் எவ்வளோ தான் படித்தாலும் சரி, எவ்வளோ தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, கடைசி வரை பண்ணுங்கள். நாளைக்கு தான் எக்ஸாம்னா இன்றைக்கி நைட் வரை உட்காந்து படிங்க. இல்லை எனக்கு தெரியும் நான் பார்க்க மாட்டேன் அப்படிலாம் அசால்ட்டாக மட்டும் இருக்காங்க. பாலிட்டி எனக்கு நல்லா தெரியும், நான் அப்படிலாம் படிக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நல்லா படிங்க, ரிஸ்க் எடுத்து கொடுங்க. ஏன்னா நான் வந்து அந்த கயிறு ஏறுறதை அசால்ட்டாக பண்ணதுனால தான் இது போயிடுச்சு. இதே நான் ஒரு பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட ஒரு அடி தான், ஒரு அடியுமே மேலே தூக்கணும். பத்து நாள் ஒழுங்காக ரோப்பில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் கூட அந்த ஒரு அடி மேலே தூக்கி வச்சிருக்கலாம். என்னோடய தப்பு தான். இந்த மாதிரி அசால்ட்டாக இருந்து யாரும் தப்பு பண்ணாங்க. எல்லாருமே ஃபிசிக்கல் வந்து இந்த வாரம் சாட்டர்டே சண்டேல டெஸ்ட்டு பண்ணி பார்த்துருங்க. ரன்னிங் வருதா, கயிறு ஏற முடியுதா, லாங் ஜம்ப் வருதான்னு இப்போவே டெஸ்ட் பண்ணிடுங்க. எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் இருக்கும். ஓவராக வெயிட் இருந்தீங்கன்னா டயட் இருங்க. நீங்கள் ஃபிசிக்கல் கூட ப்ராக்டிஸ் பண்ண போக வேண்டாம், டயட் இருங்க. டயட் இருந்து வெயிட் லாஸ் பண்ண பாருங்கள். நாலு தோசை சாப்பிட்ற இடத்துல மூணு தோசையாக்குங்க. நாலு கரண்டி சோறு சாப்பிட்ற இடத்துல ஒரு கரண்டியை கம்மி பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டை மெயின்டைன் பண்ணி பண்ணுங்கள். பெரிய ஒர்க் அவுட்லாம் பண்ண வேண்டாம். தண்டாலும் புல்லப்ஸு, அப்புறம் இந்த அப்டமன் ஒர்க் அவுட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபது நிமிஷமாவது டெய்லி இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபிசிக்கல் வர அன்றைக்கி உங்களுக்கு சிக்ஸ் பேக்ஸ் பாடி கூட வந்துடும். நீங்கள் டயட் இருந்து கரெக்டாக ப்ராப்பராக சாப்பிட்டிங்கன்னா. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அன்றைக்கி நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? பாயிண்ட் டூ ஃபைவ்ல போனதோட வலி எனக்கு முன்னாடியே நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு எனக்கு தெரியும். இதனால் நேற்று ரிசல்ட் வந்ததுலேருந்து தூங்கவே இல்லை. உண்மையில் எஸ்ஐ ஆகலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் நீங்களும் அசால்ட்டாக விட்றாதீங்க. என்னைய மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, ஒரு மார்க்கில் ரிட்டனில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய நோட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். எல்லோரும் பார்த்து படிச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.